ராசிதமிழ் நேயர்களுக்கு சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணனின் வணக்கம். விசுவாவசு வருஷம் 2025 ஐப்பசி மாத பலன்கள் இப்போ நம்ம பார்க்கலாம். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை இந்த மாத பலன் அப்படின்றது நடக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு அவங்க ராசியிலே உட்கார்ந்துருந்த, அதாவது அவங்களுடைய 7ஆம் அதிபதி ராசியில உட்கார்ந்துருந்தார். அவர் இப்ப வந்து தனத்துக்கு வந்திருக்காரு. தனஸ்தானத்துல தனகாரகர் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா நல்ல விஷயமா நடக்கக்கூடிய சூழ்நிலைன்றது நல்லா இருக்கும். அப்ப பணம் பொருளாதார விஷயங்கள் நல்லா வரும். ஏற்கனவே வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்டிங்ல பணம் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்ப உங்களுக்கு வந்து திரும்ப வந்து ரெக்கவர் ஆகி உங்க கைக்கு வர ஆரம்பிக்கும். நிலுவையில் இருக்கிற பணமா இருந்தாலும் வந்துடும், கொடுத்த பணமா இருந்தாலும் வந்துடும். அப்ப இந்த டைமிங்ல பொருளாதார விஷயத்துல பண விஷயத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றதும் கிடைக்கும். தங்கம் உச்சத்துக்கு போறது அப்படின்றது இருந்தாலும் கூட, ஏன்னா குரு பகவான் அப்படின்றது தங்கம், கடக வீட்டுக்கு வந்து உச்சம் பெற போறாரு. அப்ப ஹைலைட்டா வந்து 10,000க்கு மேல எல்லாம் போய்கிட்டே இருக்கு இப்பவே. இருந்தாலும் வந்து ஒரு நகை நட்டு எடுக்கக்கூடிய சூழல், ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை செஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். துணைக்கிட்டையும் கொஞ்சம் நல்ல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், ஏதாவது தொந்தரவுகள் இருந்தா கூட அவங்ககிட்டயும் இப்ப வந்து நல்லா அந்யோன்யமா இருக்கக்கூடிய சூழல் வரும். இந்த டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தெல்லாம் நீங்க நல்லா ஏற்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. உங்களுடைய 3ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான், அவர் வந்து உங்களுடைய 5ஆம் இடத்துல வந்து நீசமாகிறாரு. அப்ப குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் அவங்களுக்கு ஏதாவது படிப்பு விஷயத்துல டல் ஆகிறதோ, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகளோ, பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது வந்து வழக்குகளோ இருக்கிற மாதிரியான சூழ்நிலையோ, இல்ல வழக்கு வரக்கூடிய சூழ்நிலையோ வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்காங்க.